வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இது ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷன் அண்ட் நேயர் விருப்பம் அப்படின்ற செஷன். ஒரு ஒரு வீடியோ போட்டால் அந்த வீடியோ கீழே சார் இதெல்லாம் நீங்கள் எங்கேருந்து நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க, எந்த புக்கில் இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கலாம். நான் பெரும்பாலும் ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் எடுத்து போட மாட்டேன். ஏன் அப்படின்னா அது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நான் ஏன் திரும்ப எடுத்து போடணும். ஒரு ப்ரைவேட் ஆத்தர், ஒரு ஸ்பெஷலான ஆத்தர் போடுற புக்கு, ஒரு இன்ஸ்டியூட் போடுற புக்கு கிடையாது. அதை எடுத்து நான் வீடியோஸ் போடுவேன். அடுத்தது நானாக சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி எடுத்து அனலைஸ் பண்ணி இதெல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு யோசிச்சுட்டு அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்குமான்னு யோசிச்சுட்டு அந்த வீடியோ போடுறேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம்தான் ஜம்புத்தீவு பிரகடனம், நாவலந்தீவு பிரகடனம். ரெண்டுமே ஒன்று தான். இதுதான் திருச்சிராப்பள்ளி போர் பிரகடனம்னு சொல்லுவோம். ஜூன் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் மருது சகோதரர்களால் உருவாக்கப்பட்டது. இந்தியாவிலே முதல் முறையாக ஜாதி, மதம், இனம், மொழின்னு எல்லாத்தையும் கடந்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஆங்கிலேயருக்கு எதிராக போர் பிரகடனமாக அறிவிக்கப்பட்டது. இதுதான் ஃபர்ஸ்ட். இதுக்கு ஏன் நம்ம ஜம்புத்தீவு நாவலந்தீவுன்னு சொல்றோம்னா, ஜம்பு ட்ரீ, ஜம்பு அப்படின்னா நம்ம வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது தமிழ்ல வந்து நாவல் பழம்னு சொல்லுவோம்ல, அது அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி நிலப்பரப்பாக இந்தியா இருந்திருக்குது. குறிப்பாக இந்த தென்னிந்தியா, இந்த பெனின்சுலா தீபகற்பம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இதெல்லாம் அந்த பகுதி. இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா ஜம்பு ட்ரீ இருந்திருக்குது. அதுதான் நாம என்ன சொல்றோம்னா ஜம்புத்தீவு பிரகடனம். அதுக்கு இன்னொரு பேரு தமிழ் நாம நாவலந்தீவுன்னு சொல்றோம், நாவலந்தீவு பிரகடனம். இவ்வளவுதான் விஷயம். இதுக்காக யாரும் பெருசா போராட வேண்டாம், பிரச்சனை பண்ண வேண்டாம். இதுதான் ஃபேக்ட். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.